Praise the Lord. Welcome to the month of October. October மாதத்துக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வரவேற்கின்றோம். எல்லாம் நல்லா இருக்கிறீர்களா? போன மாதத்தில் செப்டம்பர் மாதத்தில் த வே மேக்கர் என்ற ஒரு ப்ராமிஸ் வேர்டோடு கூட நான் வந்தேன். அதில் வந்து நிறைய பேர் சாட்சியெல்லாம் சொன்னார்கள், எப்படி ஆண்டவர் ஒரு வே மேக்கராக இருந்து முடியாத காரியங்களை முடித்து வைத்தார், வழியே இல்லாத இடத்துல ஒரு வழியை ஏற்படுத்தினார் என்பது குறித்து சிலர் சாட்சி சொன்னதை நாம் கேட்டு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆஹ், இன்றைக்கு இந்த மாதத்துக்கென்று தேவன் ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். சங்கீதம் பதினாறு. ஆஹ், சங்கீதம் பதினாறு வந்து ஒரு ப்ரொஃபவுண்டான ஒரு ஒரு வாக்கு தத்துவம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா. இதுக்கு பேர் வந்து தாவீதின் மிக்தாம் அல்லது த மிக்தாம் ஆஃப் டேவிட். மிக்தாம் என்றால் அது ஒரு விதமான பாடல். அப்படி என் அ- அது என்ன என்றால், நிலத்தை பங்கிடும் போது அந்த இடத்துல வந்து பாட்டாக பாடுவார்கள். நம்ம தமிழ் தமிழ் கலாச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கிராமிய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். நாற்று நட்டா அது ஒரு கொண்டாட்டத்தில் ஒரு பாட்டு பாடுவாங்க. அறுவடை காலத்தில் அந்த சீசனில் வந்து ஒரு ஒரு பாட்டு பாடுவார்கள். அதை மாதிரி இது வந்து நிலத்தை பங்கிடுகிறார்கள். அந்த நிலத்தை பங்கிடும் போது நல்ல பங்கு தாவீதுக்கு கிடைக்கிறது. அப்போ தாவீது சொல்லுகிறார் இப்படியாக, சங்கீதம் பதினாறு ஆறில் இப்படியா சொல்லப்படுகிறது, ஆஹ், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்தரம் எனக்கு உண்டு. மறுபடியும் வாசிக்கிறேன். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்தரம் எனக்கு உண்டு. இங்கிலீஷ் அழகா போட்டிருக்கு, The lines have fallen to me in pleasant places. Ah, pleasant places. Yes, I have a good inheritance சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஜிசிசி மக்களே, என்எல்எஃப் மக்களே, இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாதமும் ஆவலோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அஹ், இந்த வியூவர்ஸ் அனைவருக்கும் நான் வாழ்த்தாக நான் சொல்கிறேன். இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு நல்ல பங்கை தரப்போகிறார். என்ன நடக்க போகுது எனக்கு தெரியாது, ஆனாலும் கர்த்தர் சொல்றார், தேவனே பங்கிட்டு கொடுக்க போகிறார். அப்போ அவர்கள் பங்கிடும் போது லைன்ஸ் சொல்றார்கள். அப்போ அவங்க வந்து ஒரு ஒரு வரிசை போடுகிறார்கள், இது இந்த கோத்திரத்துக்கு, இது இந்த கோத்திரத்துக்கு, இந்த கோத்திரத்துக்கு என்று. ஆனால் தாவீது சொல்கிறார், என்னுடைய பங்கு கர்த்தர் தான். அதுக்கு முன்பாக படிச்சு பாருங்க, My portion is the Lord. என்னுடைய சுதந்திரம் கர்த்தர். என் அப்ப என்னுடைய சுதந்திரத்துக்கு என்னுடைய பங்குக்கு அளவே இல்லை. மற்றவங்களுடைய பங்கை காட்டிலும் என்னுடைய பங்கு வந்து அளவு கடந்து, ஐ மீன், பெருசு, ரொம்ப பெருசு. Pleasant places, அந்த வார்த்தையை நினைச்சு பாருங்க. சிறப்பான சுதந்திரம்.
எனக்கு அன்பானவர்கள், வாக்குத்தத்தம் கொடுக்குற இந்த இந்த மாசத்துல அக்டோபர் மாதத்துல நல்ல பங்கு கிடைக்க போகிறது. தேவனே கொடுக்க போறாரு, உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க போகிறாரு. நம்ம பெற்றோர்கள் வந்து சில சமயத்துல இந்த உலகத்தை விட்டு போய் கர்த்தரை சேரும்போது சில சுதந்திரங்கள் வச்சுட்டு போவார்கள் பிள்ளைகளுக்கு. அந்த மாதிரி நம்முடைய தகப்பன், பரம தகப்பன், அன்பான பரம தகப்பன் நமக்காக சுதந்திரத்தை இந்த மாசத்துல அவர் வைத்திருக்கிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் கண்டிப்பாக. எப்படி பாஸ்டர் அப்படின்னு நினைக்கலாம். That's not my business. I don't know, I don't care. கர்த்தர் செய்வார், உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். எதிர்பாருங்க, நீங்க கண்டிப்பா நீங்க சாட்சி சொல்லத்தான் போறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல பங்கு, நல்ல பங்கு கர்த்தர் டிவைட் பண்ணி கொடுக்க போறாரு. இதெல்லாம் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஆக்ட் ஆஃப் காட்ங்க. ஓகே, ஸோ எதிர்பாருங்க, எதிர்பார்த்தது தான் வாழ்க்கை. நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பா செய்வாரு. ஸோ உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஹாப்பி அக்டோபர். பெரிய சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். எக்ஸ்கியூஸ் மீ, நான் போகணும். எனக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய பங்கு வந்து விழுந்து கிடக்கிறது. God bless you all. Happy October. Bye.
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓ ஆஹா ஓஹோ ஓ.